லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ये सबके अच्छे के लिए बनाया गया है। हमारे प्रधानमंत्री जी का जो सबका साथ, सबका विकास, सबका विश्वास।
பாஜகவின் அடுத்த ஆயுதம் பீதியை கிளப்பும் பொது சிவில் சட்டம். முனைப்பு காட்டிய புஷ்கர் சிங் தாமி, கொந்தளிக்கும் எதிர்க்கட்சிகள், பதற வைக்கும் uttarakhand.
प्रतियां वितरित की जाएं, प्रतियां दे दी जाएं।
இந்தியாவில் வாழும் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள் உள்ளிட்ட அனைத்து மதத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வருவது அவசியம் என மத்திய அரசு கூறி வருகிறது. மேலும் இதற்காக பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாட்டு மக்கள் அனைவருக்கும் குற்றவியல் சட்டங்கள், தண்டனை சட்டங்கள் போன்றவை சமமாக உள்ள நிலையில் தனிநபர் சார்ந்த திருமணம், விவாகரத்து, சொத்து பகிர்வு போன்ற சிவில் சட்டங்கள் மட்டும் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள் ஆகியோருக்கு தனித்தனியாக உள்ளன. மேலும் அவ்வாறு தனித்தனியாக சட்டங்கள் இருப்பதால் நிர்வாகத்தில் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தி வருவதாக மத்திய அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. இதனிடையே மக்களிடையே ஒற்றுமை உணர்வை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் நாட்டில் அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டங்களை வகுக்க மாநில அரசுகள் முயற்சிக்க வேண்டும் என்றும் நாட்டில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய பாஜக அரசு முன்னெடுத்து வருகிறது. அதே வேளையில் பொது சிவில் சட்டம் என்பது மத்திய பாஜக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாக உள்ளது. தொடர்ந்து கோவா, குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்களில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆனால் பொது சிவில் சட்டமானது சிறுபான்மையினரின் உரிமைகளை பறிக்கும் என காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்தால் மதச்சார்பின்மைக்கு குந்தகம் ஏற்படும் என்றும் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு, அமைதியின்மை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் நாட்டில் உருவாகும் நிலை ஏற்படும் என்றும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி 21வது சட்ட ஆணையம் பொது சிவில் சட்டம் தொடர்பாக பொதுமக்களிடம் விரிவான கேள்விகளை முன்வைத்தும் அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்கும் போது சிவில் சட்டம் அவசியமானது அல்ல என கூறி வந்தனர். இத்தகைய சூழலில் பாஜக ஆளும் uttarakhand மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான முயற்சியை தொடங்கினார். மேலும் இது தொடர்பான சட்ட முன்வடிவை உருவாக்குவதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில் கடந்த 2022 ஆண்டில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. தற்போது அந்த குழு பொது சிவில் சட்ட வரையை தயாரித்து அம்மாநில அரசிடம் ஒப்படைத்தார்.
அதற்கு உத்தரகாண்ட் மாநில அமைச்சரவையும் ஒப்புதல் வழங்கிய நிலையில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் 4 நாள் சிறப்பு சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்றைய கூட்டத்தொடரில் அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி சட்டசபையில் இந்த மசோதாவை தாக்கல் செய்தார். அப்போது அங்கிருந்த ஆளும் கட்சி எம்எல்ஏக்கள் மேசைகளை தட்டி ஜெய் ஸ்ரீராம் என்றும் வந்தே மாதரம் என்றும் கோஷங்களை எழுப்பி தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினர். இதனிடையே பொது சிவில் சட்டம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பிறகு ஆளுநரின் ஒப்புதலுக்காக இது அனுப்பி வைக்கப்படும். ஆளுநர் ஒப்புதல் வழங்கிய பின்னர் இது சட்டமாகிவிடும் என அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சட்ட மசோதாவில் பலதார திருமணங்களுக்கு தடை, மகன்களுக்கும் மகள்களுக்கும் சமமான சொத்து பங்கீடு, திருமண உறவில் பிறந்த குழந்தைகள் மற்றும் திருமண உறவுக்கு அப்பால் பிறந்த குழந்தைகளுக்கு இடையிலான வேறுபாட்டை நீக்கி இறப்புக்கு பிறகு சமமான சொத்துரிமையை தத்தெடுக்கப்பட்ட குழந்தைக்கும் சொந்த குழந்தைக்கும் வழங்குவது என பல்வேறு விதிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது பொது சிவில் சட்டத்தை தாக்கல் செய்ய மத்திய அரசே தயங்கி வரும் நிலையில் உத்தரகாண்ட் அரசு முனைப்பு காட்டிய சம்பவம் நாட்டு மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.